கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கர்த்தர் மீது நம்பிக்கை இல்லாம உலக ஐஸ்வர்யத்தின் மீதும் மனிதர்கள் மீதும் நம்பிக்கை வைத்து வாழ்றவங்க பொதுவா இந்த விசுவாசத்துல உறுதியா இருக்கிற ஜனங்களை பார்த்து கேட்பாங்க ஒரு கேள்வி: இந்த காரியத்துக்கு நீங்க என்ன செய்வீங்க? எப்படி உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி கொடுப்பீங்க? எப்படி நீங்க வீட்டை கட்டுவீங்க? எப்படி நீங்க படிக்க வைப்பீங்க? எப்படி இந்த காரியத்தெல்லாம் நீங்க செய்ய போறீங்க? உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அற்பமா சந்தேகத்தோடு நம்மை மிகவும் அவரிடத்திலே தாழ்வோடு கூட நினைத்து சில கேள்விகளை முன்வைக்கிறத பார்க்க முடிகிறது. நானும் அந்த காரியத்தை சந்தித்திருக்கிறேன். ஆனால் அப்பேற்பட்ட சூழ்நிலையில நம்ம சொல்ல வேண்டிய பதில் என்ன தெரியுமா? இங்கே பாருங்க, பக்தன் சொல்றார், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்திலே, ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய மகனாகிய ஈசாக்கை பலியிடுவதற்கு அழைத்து கொண்டு போகிறார் இல்லையா? அந்த டைம்ல எல்லாவற்றையும் ஆபிரகாம் ஆயத்தப்படுத்தி விட்டார். பலிபீடம் ரெடி பண்ணிட்டாரு. அதற்கான காரியங்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்தின உடனே தான் இந்த இடத்துல ஈசாக்கு ஒரு கொஸ்டினை வைக்கிறாரு பாருங்க, ஒரு கேள்வியை எழுப்புகின்றார். அப்பா, எல்லாமே நீங்க ரெடி பண்ணிட்டீங்க, ஆனா தகன பலிக்கு கொடுக்கிற ஆடு எங்க அப்பா, ஆட்டுக்குட்டி எங்க அப்பான்னு கேட்கிற பொழுதுதான் அந்த 8வது வசனத்துல ஆபிரகாம் அழகா ஒரு விடையை கொடுக்கிறாரு, கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று. எவ்வளவு அழகான ஒரு பதில் இல்லையா? அவருக்கு தெரியும் என்னுடைய பிள்ளை தான் பலியிட போகிறேன்னு. ஆனாலும் ஒரு விசுவாச வார்த்தை, அதை யாரு பார்த்துப்பா? ஆட்டுக்குட்டிய கர்த்தர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு தைரியமா அந்த வார்த்தையை தன்னுடைய மகனுக்கு முன்பதாக சொல்லுகிறார் இல்லையா? என்ன நடந்துச்சு? கர்த்தர் பார்க்காமலா போனார்? பார்த்து கொண்டார் இல்லையா? ஆட்டுக்குட்டியை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி உண்மையாகவே கொடுத்தார். மகனை சந்தோஷமாக ஆபிரகாம் திருப்பி அழைத்து கொண்டும் போனார். அந்த அதிகாரம் முழுவதும் நீங்க தியானிக்கிற பொழுது உணர்ந்து கொள்வீங்க. அன்பு ஜனமே, இன்றைக்கு இதே போலதான் நம்ம வாழ்க்கையில சில இக்கட்டான சூழ்நிலை வந்து நிற்கிற பொழுது என்ன செய்ய இவங்க போகிறாங்க, எப்படி இவங்க தப்பி வைப்பாங்கன்னு சுற்றிலும் நிற்கிற கண்கள் அது ஒரு வித்தியாசமான கோணத்துல நம்மை பார்க்கும். போதாத குறைக்கு வந்து எப்படி இதெல்லாம் நீங்க நடத்துவீங்கன்னு சொல்லிட்டு மிகவும் அற்பமா கேள்வி எழுப்புவாங்க. என்னுடைய வாழ்க்கையில கூட நான் கல்லூரி படித்து கொண்டிருக்கிற அந்த நாட்கள்ல என்னுடைய அப்பா கிட்ட வந்து என்னுடைய உறவினர்கள் கொஞ்சம் பேர் கேட்ட கேள்வி, உன் பிள்ளையை நீ எப்படி படிக்க வைப்ப, எப்படி அவளை திருமணம் பண்ணி கொடுப்ப, இந்த நாட்கள் போய் கொண்டிருக்கிறதே, உனக்கு என்ன இருக்கிறது, எதுவுமே இல்லை, நீங்க ஆண்டவர் ஆண்டவர்னு ஓடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகவுமே ஏளனமான ஒரு கேள்வியை கேட்டு இப்படி ஊழியம் செய்கிறதுக்கு ரோட்ல தெருவில் போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாமே என்று சொல்லி கேட்ட நாவுகளும் அநேகம் உண்டு. அன்பு ஜனமே, இப்படி ஏளனமாக கேட்ட அந்த ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் என்னை படிக்க வைத்தார், எனக்கான திருமண வாழ்க்கையை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தார், அழகான ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைத்து கர்த்தர் இன்றைய வரையிலும் நடத்தி வருகின்றார் இல்லையா? எதனால? கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற ஒரு பதிலை அவங்க கிட்ட சொன்னதுனால. அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துப்பாரு, அந்த ஒரே பதிலை தவிர அவங்க கிட்ட வேற எந்த விளக்கமும் நாங்க கொடுக்கல. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில யார் வேண்டுமானாலும் நம்மளை அற்பமா கேள்விகளை எழுப்பட்டும், என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், மனிதர்கள் சொல்லி கொண்டுதான் இருப்பாங்க இல்ல? ஆனா கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். யார் எதை சொன்னாலும் ஆண்டவர் பார்த்து கொள்வார், அவர் எங்க கூட இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க உங்க வேலையை மட்டும் கரெக்டா பண்ணுங்க. ஆண்டவர் கூட இருந்து ஒரு ஆபிரகாமுடைய காரியங்களை வாய்க்க பண்ணது போல நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலும் நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா விதத்திலும் கர்த்தர் கூட இருந்து நிச்சயமாக அவர் ஜெயத்தை கொடுப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே ஒருவேளை இப்பேற்பட்ட ஜனங்கள் மத்தியில நீங்க இருந்து இன்னைக்கு கலங்கி கொண்டிருக்கலாம், இன்னைக்கும் இப்படி கேட்டுக்கொண்டே இருக்காங்களே, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னு அதை நினைத்து நீங்க கவலைப்படக்கூடாது, சந்தோஷப்படுங்க. இவங்க கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் எங்களோடு கூட இருந்து நடத்துகிற காரியம் ஆச்சரியமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசமா கடந்து போங்க. கர்த்தர் அந்த விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இன்னைக்கு உம்மை நம்பி உம்மை சார்ந்து வாழுகிற அநேக ஜனங்கள் மற்ற ஜனங்களினால் இன்றைக்கு துன்பப்படுத்தப்படுகிறாங்க அப்பா, விமர்சனத்துக்குள்ளாகிறாங்க, அற்பமான வார்த்தைகளினாலும் ஏளனமான கேள்விகளினாலும் மிகவும் இன்றைக்கு நெருக்கப்படுத்தப்படுகிறாங்க அப்பா. அவங்க மத்தியில உங்க பிள்ளைகளை எல்லா நிலையிலும் நீங்க தான் அப்பா நடத்த வேண்டும். அவர்களை பார்த்து இன்றைக்கு அற்பமாய் பேசுகிற நாவுகள் மத்தியிலே கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லுகிற அந்த ஒரே ஒரு வார்த்தையின் மூலம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எல்லா நிலைகளிலும் நீங்க கூட இருந்து அதனதன் காலத்துல எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிக்கிற கர்த்தர் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நீங்க நேர்த்தியாக செய்து முடித்து நீங்க சாட்சியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அப்பா உம்முடைய கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.